வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெஜி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நெலிஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அடாவடியாக பேசிய நுவரேலியா பேருந்து நடத்துனர் சேவையிலிருந்து இடைநிறுத்தம். பெருந்தோட்ட சுகாதார சேவை கம்பெனிகளிடம் சென்றால் பெரும் பாதிப்பு, மனோ MP. இலங்கை போக்குவரத்து சபை ரயில்வே சேவையில் பெண்களை நியமிக்க முடிவு. தென்கொரிய ஜனாதிபதி விடுதலை. தொடர்வன இலங்கை செய்திகள். நுவரேலியா பகுதியில் பாடசாலை மாணவர்களை இலங்கை போக்குவரத்து சபைக்கு பஸ்ஸில் ஏற்ற மறுத்த பஸ் நடத்துனர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார் என போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். இலங்கை போக்குவரத்து சபை பஸ் நடத்துனர் மீது ஒழுங்காற்று விசாரணை நடத்தப்பட்டு முடியும் வரை அவர் சேவையில் உள்ளிருக்கப்பட மாட்டார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் விசேட கொள்கையொன்றினை அரசாங்கம் வகுத்திருந்த சூழ்நிலையில் இப்படியானவற்றை அனுமதிக்க முடியாதென்று அமைச்சர் குறிப்பிட்டார். பெருந்தோட்டத்துறைக்கான சுகாதார சேவை செயற்பாடுகளை நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டாம் என்பதுடன் பெருந்தோட்ட மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டுமென்றால் அவர்கள் கம்பெனிகளில் நிர்வாகத்திலிருந்து முழுமையாக விடுபட வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அரசாங்கத்திடம் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தொடர்பான குழுநிலை விவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் நிஹால் அபேசிங்கவால் முன்வைக்கப்பட்ட உரையின் இடைநடுவே எழுந்து கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், பெருந்தோட்ட தமிழ் மக்கள் பற்றி பேசுவது அவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவதும் மகிழ்ச்சிக்குரிய விடயமாகும். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வரவு செலவு திட்டம் மீதான உரையின் இறுதியில் பெருந்தோட்ட நிர்வாகத்தை இணைத்துக் கொண்டு பெருந்தோட்ட வைத்தியசாலைகளுக்கான வசதிகளை மேம்படுத்தப் போவதாக கூறியிருந்தார். ஆனால் தயவு செய்து அதனை மாத்திரம் செய்ய வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கின்றேன். பெருந்தோட்ட மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டுமென்றால் அவர்கள் முழுமையாக அதிலிருந்து விடுபட வேண்டும். பெருந்தோட்ட மக்களின் தொழில்சார் விடயங்கள் மாத்திரமே பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு வழங்க வேண்டும். அது தவிர்த்து ஏனைய சகல விடயங்களையும் தேசிய நிர்வாகத்தின் கீழ் இணைக்க வேண்டும். சுகாதாரம் சார்ந்த விடயங்கள் தேசிய சுகாதார வேலை திட்டத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும். சுகாதாரத்துறை சார்ந்த விடயங்களை பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு வழங்கினால் அந்த சேவை முழு மக்களுக்கும் கிடைக்காது.
பெருந்தோட்ட மக்கள் சகலரும் பெருந்தோட்டங்களில் தொழில் புரிவதில்லை. 20% மாணவர்கள் மாத்திரமே தோட்டங்களில் பணிபுரிகின்றார்கள். எனவே சுகாதாரத்துறைசார் விடயங்கள் பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு வழங்கினால் தோட்டத்தில் தொழில் புரிபவர்களுக்கு மாத்திரமே மருத்துவம் செய்ய முடியும் என்று கூறுவார்கள். எனவே பெருந்தோட்டங்கள் சார்ந்த சுகாதார விடயங்களை தேசிய வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்க வேண்டும் என்றார். அனுராதபுரம் பலுகஸ்வேவ பகுதியில் லொரி மோதி யானை ஒன்று காயமடைந்துள்ளதாக கணேவெல்லபுவ வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தினை அடுத்து காயமடைந்த யானை காட்டுப்பகுதிக்குள் ஓடி சென்றதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த யானையின் தந்தம் ஒன்று வனஜீவராசி பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்தினை ஏற்படுத்திய லோரி வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. காட்டு பகுதிக்குள் சென்ற யானை தேடும் பணிகள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் புகையிரத சேவையில் பெண்களை நியமிப்பதற்கான கொள்கை முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினரும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சருமான விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாளை மகளிர் தினத்தை முன்னிட்டு அமைச்சின் அமைச்சர்கள் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் ரயில்வே சேவையில் பெண்களை நியமிக்க முடிவு செய்துள்ளனர். பெண்கள் சில நாட்களில் பஸ் ஓட்டுநர்கள், விமானிகள் மற்றும் காவலர்களாக பணியாற்ற முடியும். நாளை மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. பாடசாலை பஸ்களை பெண்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற கனவு எனக்கு உள்ளது என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். வட இலங்கையை வதிவிடமாக கொண்ட புற்றுநோயாளர்கள் கொழும்பில் சிகிச்சை பெற்று வருகையில் தமது நலிவுத்தன்மை காரணமாக அல்லது பிரயாண கஷ்டம் மற்றும் பண வசதி குறைவு காரணமாக தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு சிகிச்சை தொடர்வதற்காக தமது விருப்பில் செல்கையில் அங்கு சிகிச்சை மறுக்கப்பட்டமை தொடர்பில் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறித்த விடயம் தொடர்பில் புற்றுநோயாளர்கள் மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் சுகாதார அமைச்சு வெகுஜன ஊடகங்களூடாகவும் முறைப்பாடுகளை கொடுத்தும் கடந்த ஒரு வருடமாக போராடினர். குறித்த விடயம் தொடர்பில் சுகாதார அமைச்சர் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்று புற்றுநோயாளர்களின் நலன்கள் பூரணமாக பேணப்படும் முறையிலான முடிவுகள் எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கொழும்பில் சிகிச்சை பெற்று வருகையில் நோயாளர்கள் தமது சிகிச்சையை யாழில் தொடர விரும்பும் இடத்து தாம் பெற்ற சிகிச்சை தொடர்பான சகல விவரங்களையும் கடிதத்துடன் எடுத்து செல்லும் இடத்து தெல்லிப்பளையில் அங்கு உள்ள மருத்துவ மற்றும் கதிர்வீச்சு வசதிகளுடன் அங்கு சேவையாற்றும் புற்றுநோய் நிபுணர்களின் தீர்மானத்துடன் சிகிச்சை வழங்கப்படும் எனவும் அவர்கள் எவ்வித காரணத்திற்காகவும் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள் எனவும் உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த மீன்பிடியில் ஈடுபட்ட 14 இந்திய மீனவர்கள் நேற்று வியாழக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டு தாழ்வுபாடு கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் குறித்த மீனவர்கள் மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த படகு ஒன்றின் தென்கடல் பகுதியின் மீன்பிடியில் ஈடுபட்ட 14 இந்திய மீனவர்களை நேற்று வியாழக்கிழமை இரவு இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். பின்னர் குறித்த மீனவர்களை உடனடியாக தாழ்வுபாடு கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டனர். தாழ்வுபாடு கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை குறித்த மீனவர்களை மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். இதன்போது இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலய அதிகாரிகள் மன்னாருக்கு வருகை தந்து குறித்த மீனவர்களை பார்வையிட்டதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை முன்னெடுத்தனர். மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் குறித்த மீனவர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேசத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பொங்கல் நிகழ்விற்காக முன்னாயத்தங்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் அவர்களின் தலைமையில் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயத்தில் பங்குனி உத்திர பொங்கல் விழா எதிர்வரும் 11/3/2025 தேதியன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வருடாந்த பொங்கல் உற்சவ ஏற்பாடு தொடர்பான முன்னாயத்தங்கள் ஆலோசனைகள் கூட்டமானது காலை 10 மணியளவில் நாகதம்பிரான் ஆலய பூசை வழிபாடுகளை தொடர்ந்து நடைபெற்றது. இப்பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வருவதற்கு ஏற்ற வகையில் ஆலய சுற்றுச்சூழலை சிரமதானம் செய்தல், ஆலய வீதி திருத்தங்கள், போக்குவரத்து வசதிகள், குடிநீர் வசதிகள், சுகாதார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு விடயங்கள் போன்ற பல்வேறு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. மேலும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சபை ஆகியன இணைந்து சுமூகமான முறையில் சேவையினை ஏற்படுத்தும் நோக்கில் இலங்கை போக்குவரத்து சபையின் பங்கு பெற்றுகளுடன் எதிர்வரும் 21ஆம் தேதி நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதனைவிட இன்றைய கூட்ட தீர்மானங்களின் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் 28/3/2025 அன்று கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் டி. பிரதாகரன், உதவி மாவட்ட செயலாளர் சத்யஜீவிதா, கிளிநொச்சி வடக்கு வலய கல்வி பணிப்பாளர் சிவஞானருள் ராஜா, துறை சார்ந்த திணைக்களங்களின் பதவி நிலை உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலாளர், கலாச்சார பிரிவு உத்தியோகத்தர்கள், போலீசார், ஆலய பரிபாலன சபையினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அடியார்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அடுத்து வருவன உலகச் செய்திகள். தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் இயோல் மீதான கிளர்ச்சி குற்றச்சாட்டுகள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியாவில் எதிர்க்கட்சியினர் வடகொரியாவுடன் இணைந்து நாடாளுமன்றத்தை முடக்க சதித்திட்டம் தீட்டுவதாக கூறி யூன் சுக் இயோல் கடந்த டிசம்பர் மாதத்தில் இராணுவ அவசர நிலையை அறிவித்தார். இராணுவ அவசர நிலைக்கு நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பியதால் சில மணி நேரங்களில் குறித்த உத்தரவு கைவிடப்பட்டது. இதனிடையே இராணுவ அவசர நிலை உத்தரவு என்பது கிளர்ச்சிக்கு சமமானது என்று யூன் சுக் மீது பல்வேறு தரப்பினர் குற்றம் சாட்டினர். இதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டார். தென்கொரிய வரலாற்றிலேயே ஜனாதிபதி பதவியில் இருக்கும் ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும் என்பதோடு அவரின் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்வதுடன் அடுத்த 2 மாதங்களுக்கு தேர்தலுக்கு நடத்தப்படலாம் என கூறப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கி மற்றும் வெடி மருந்துகளுடன் விமானத்தில் ஏறிய 17 வயதுடைய இளைஞனை போலீசார் கைது செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மெல்போர்ன் நகருக்கு அருகில் உள்ள அவலோன் விமான நிலையத்தில் இருந்து வியாழக்கிழமை பிற்பகல் 160 பேருடன் விமானம் சிட்னிக்கு புறப்பட்டு தயாராக இருந்தது. இதன்போது துப்பாக்கியுடன் புளோரசன்ட் ஜாக்கெட் அணிந்து இளைஞன் ஒருவன் விமானத்தில் ஏறியுள்ளார். இதனை கண்ட பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் நயப்புடைத்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதன்போது இளைஞர் கையில் வைத்திருந்த துப்பாக்கியை விமானி உதைத்து கீழே வீழ்த்தியுள்ளார். சட்டவிரோதமாக ஒரு விமானத்தை கட்டுப்பாட்டில் எடுத்த விமானத்தின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவித்து வெடிகுண்டு புரளியை உருவாக்குதல் உள்ளிட்ட 8 குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளவுள்ளார். இளைஞன் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள பல்லாரத் பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. விமானத்தின் படிகளில் ஏறும்போது இந்த இளைஞன் துப்பாக்கியுடன் இருப்பதை பயணிகள் கவனித்ததாக கண்காணிப்பாளர் மைக்கேல் ரீட் செய்தியாளரிடம் தெரிவித்துள்ளார். குறித்த இளைஞன் விமான நிலையத்தின் பாதுகாப்பு வேலியை உடைத்து விமான நிலைய தார் சாலையில் ஏறி பின்னர் முன் படிக்கட்டுகளில் ஏறி விமானத்தின் முன் கதவின் அருகே தரையில் விழுந்ததாகவும் போலீசார் நம்புகின்றனர். சந்தேகமே இல்லை, இது பயணிகளுக்கு மிகவும் திகிலூட்டும் சம்பவமாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் சந்தேக நபரை கைது செய்ய துணிச்சலாக செயற்பட்டமைக்கு பாராட்டுகளையும் போலீஸ் கண்காணிப்பாளர் மைக்கேல் ரீட் தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் போது எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபருக்கு சொந்தமான கார் மற்றும் 2 பைகளும் புலனாய்வாளர்கள் அருகிலேயே கண்டுபிடித்துள்ளனர்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. உருகுவேயை சேர்ந்த இளம் உதைப்பந்து வீரரான நிகோலஸ் போன்சேகா மெக்சிகோவைச் சேர்ந்த லியோன் எனும் கழகத்திற்காக விளையாடி வரும் நிலையில் மெக்சிகோ நாட்டில் வழிப்பறி செய்யப்பட்டு அவரது வாகனம் பறிக்கப்பட்டுள்ளது. நிகோலஸ் தனது அணியுடன் பயிற்சி மேற்கொள்வதற்காக மெக்சிகோவின் குவானாஜுவாடோ மாநிலத்தின் லியோன் நகரத்தை நோக்கி தனது வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது ஜலிஸ்கோ மாநிலத்தின் அருகிலுள்ள நெடுஞ்சாலையில் வைத்து மர்ம நபர்கள் அவரிடம் வழிப்பறி செய்து அவரது வாகனத்தை பறித்து சென்றதாக கூறப்படுகின்றது. அதனால் நிகோலஸ் கடத்தப்பட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு இறக்கிவிடப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் அவரது அணி அதனை மறுத்துள்ளது. அது குறித்து அவரது அணியின் தரப்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் நிகோலஸ் தற்பொழுது நலமாக உள்ளதாகவும் அவரது அணியுடன் இணைந்து வரக்கூடிய போட்டிக்காக தற்பொழுது பயிற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மர்ம நபர்களை பிடிக்க குவானாஜி வாடோ போலீசார் ஜலிஸ்கோ அதிகாரிகளுடன் இணைந்து செயற்பட்டு வருவதாக கூறியுள்ளனர். ஆனால் இந்த வழிப்பறியானது எப்போது நடைபெற்றது என்பது குறித்து தகவல் வெளியிடப்படவில்லை. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.